Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும்
தீபாவளின்றதுனால வேலையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்திங்க. காலையில் எந்திரிச்சு வீடு வாசல்லாம் பெருக்கி எல்லாம் வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி சின்ன சின்ன கோலங்கள் வாசப்படியில் போட்டுட்டு, ஆல்ரெடி நான் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பசங்களுக்கு டியூஷன் கிடையாது. நான் சீக்கிரமாக குளிச்சுட்டு அந்த சாமி பூஜை பண்ணி பகவத்கீதை படிச்சுட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு வந்து சாதம், கிளு மிளகாய் சாம்பார் கொஞ்சம் கெ திக்காக செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் தயிர் பச்சடி வெண்டைக்காய் போட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் அப்பளம். சிம்பிளாக வந்து லன்ச் மெனு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு போக வேண்டியிருந்தது.
வீடெல்லாம் பெருக்கிட்டேன். சாயங்காலம் இப்போ வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு போகணும் ஸ்வீட்ஸ்லாம் செய்ய. அங்கே போயிட்டு எங்கள் மாமியாரும் ஒரு குத்தி கூட செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு தீபமெல்லாம் வீடு வாசப்படி ஃபுல்லாக வந்து ஏற்றணும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு வீடு அந்த பக்கம் இருக்குது, அங்கேயும் போகணும். நான் எல்லா வீடியோஸ் இதுக்கப்புறம் கிளிப் காமிக்கிறேன். இப்போ பசங்களோட சேர்ந்து போகிறேன் அந்த பக்கம் வீட்டுக்கு.
சாயங்காலம் சா மத்தியானம் சாப்பிட்டுட்டு வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்பா வந்து வீட்டில் இருந்தாங்க, மாமனார். நான் அதுக்கப்புறம் பசங்களோட அந்த பக்கம் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி தலையில் வந்து இப்படி தாங்க துணியை வந்து ஃபுல்லாக வந்து முகத்தை மூடின மாதிரி பாதி அளவுக்கு வச்சுக்கிட்டு வரணும். பசங்களை வந்து ஒருத்தன் வந்து என் கூட வந்தான் அந்த பக்கம் விட்டுட்டு வரதுக்கு. பெரியவன் வந்து பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தான். இந்த மாதிரி என்னை வந்து அந்த பக்கம் வீட்டாண்ட விட்டுட்டு அதுக்கப்புறம் இவருமே பட்டாசு வெடிக்க கிளம்பிடுவார். இங்கேருந்து பார்த்தா எங்கள் வீடு இதோ இங்கே தான்ங்க, வீடு நல்லா தெரியும். ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் கேட்பாங்க எவ்வளோ தூரம் வீடுன்னு சொல்லி. பக்கத்துலேயே தாங்க இங்கேருந்து இந்த பக்கம். அங்கேருந்து நான் வரணுன்னாலும் தனியாக எல்லாம் ரோட்டில் வரமாட்டேன் எப்போவுமே. வீட்டில் வந்து அந்த மாதிரி வரக்கூடாது. பசங்க கூட வருவேன். பசங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்கன்னா மாமியார் கூட வந்துடுவேன். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்த டைமில் ஒரு சில டைமில் அவர் கூட வந்துடுவேன். தனியாக வந்து மோஸ்ட்லி ஒடிஷாவில் வந்து கல்யாணம் ஆன பெண்கள் கொஞ்ச நாளைக்கு வந்து வெளியே வரக்கூடாது. நான் ஒடிஷாவுக்கு வந்து இப்போ அஞ்சு வருஷம்தான் ஆச்சு. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அந்த மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியில் வரலாம். எங்கள் பெரிய ஓரக்குத்தி வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆச்சு. அவங்களுமே இது வரைக்கும் ஒண்டியாக போக மாட்டாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தா தெரியும். வீட்டுக்குள்ளே வந்த உடனே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். ஏன்னா புது புடவை கட்டியிருக்கேன். இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ நான் வந்து ஸ்வீட் செய்ய எல்லாம் ரெடி பண்ண போகிறேன். அவங்க வந்து அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் நாத்தனார் பையன் சொன்னேன் இல்லைங்களா, அவனுக்கு உடம்பு சரியில்லை. நான் ஹாஸ்பிட்டல் நேற்று கூப்பிட்டு போயிட்டு வந்தேன், பார்த்துருப்பீங்க. ஜுரம் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் அவங்க உட்காந்துட்ருக்காங்க அங்கே. நானே வந்து செய்ய போகிறேன். இந்த பக்கம் வந்து இந்த வீடு வந்து மண் வீடு, அந்த பக்கம் இருக்கிறது சீட்டு வீடு. இப்போ வந்து ஸ்வீட் செய்கிறதுக்கு ரவை, ரெண்டு தேங்காய், அப்புறமா வெல்லம் இதெல்லாம் வந்து எடுத்து ஆல்ரெடி வச்சுருக்காங்க. நான் வந்து இப்போ ஆரம்பிச்சிருவேன் செய்கிறதுக்கு.
ஆக்சுவலாக வந்து ஸ்வீட் செய்கிறது, ஃபங்க்ஷன், பூஜை எல்லா நாளும் ஒரே வீட்டில் தான் செய்வோம். அதுக்கப்புறம் அந்த பக்கம் வீட்டில் வந்து நாங்கள் இருக்கிற வீடு வந்து நான் என்ன சாப்பாடு செஞ்சாலும் அதை இந்த பக்கமும் கொடுத்து விடுவேன், அங்கேருந்து இந்த பக்கமும் கொடுத்து விடுவாங்க. என்ன சமைச்சாலும் பாதிக்கு பாதி நான் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏதாவது கொடுக்கணுன்னு அவங்க நினச்சாங்கன்னா நான் கொடுத்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சமாக கொடுப்பாங்க. ஏன்னா நாங்கள் தான் வந்து அப்பா அம்மா எல்லோரும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுப்போம். அதுக்கப்புறம் இங்கே தான் வந்து அடுப்பில் தான் செய்ய போகிறேன். இந்த அடுப்பு தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடுப்பில் சமைக்க கற்றுக்கிட்ட அடுப்புங்க. ஆக்சுவலி ஒடிஷாவுக்கு வந்தப்போ இந்த அடுப்பில் தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைச்சேன். இந்த அடுப்பில் இந்த குண்டாவில் தான் இப்போ செய்ய போகிறேன். கடாயில் வந்து செய்ய மாட்டாங்க, இந்த குண்டாவில் செஞ்சிடணும். ரவை வெல்லம் எல்லாமே ரெடியாக இருக்குது. ரெண்டு தேங்காய் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் துருவி கொண்டு வந்துடுறேன். ஆக்சுவலாக வந்து இங்கே மூத்தாரும் அவங்க ஒய்ஃபும் வந்து இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்து அவங்க இங்கேயே இருந்துட்டாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் அந்த பக்கம் வீடு கட்டினோன்னா எங்கள் கூட வந்துட்டாங்கன்னா எல்லாம் வந்து ஃபேமிலி கிராமம் அப்படின்னால யாரா எதனா சொல்லுவாங்களோன்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுவாங்க. எல்லாம் அந்த மாதிரி விஷயங்களில் அந்த மாதிரி தான். இப்போ நாங்கள் அங்கே போனோடனே எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டா தப்பாயிடும், எல்லோரும் வந்து பாரு இங்கேருந்து அங்கே அந்த மாதிரி பேசுவாங்கன்றதுனால அவங்க இங்கேயே இருக்காங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றது தூங்குறது எல்லாமே எங்கள் வீட்டில் தான். இங்கேயும் அங்கேயும் மாற்றிருப்பாங்க. ஆனால் நிலத்துல வர காய்கறி, அரிசி, உளுத்தம்பருப்பு, பச்சைப்பயிறு இதெல்லாம் வந்து எங்கள் மூத்தார் தான் வச்சுப்பாங்க. எங்களுக்கு வந்து எதுவும் அதில் பங்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து கணக்குப்படி பார்த்தா அவங்க தானே அப்பா அம்மா கூட இருக்காங்க, அதனால் அவங்க சாப்பாடு போடுற மாதிரி அந்த கணக்கு. அதனால் சரி பரவாயில்ல, நம்ம வந்து அதெல்லாம் பெருசு பண்ணக்கூடாது, அவங்க வந்து எங்கேயும் போகிறதில்ல வேலைக்கு, வீட்லேயே தான் இருக்காங்க, வேலை நிலத்துல வேலையை பார்த்துக்கிறாங்க, அதனால் சரி அவங்களே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டோன்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. எதுவுமே கேட்குறதில்ல, எல்லாமே அவங்களே தான் வச்சுப்பாங்க. இப்போ ரவை வந்து ஒரு கிலோ இருக்குது. ஒரு கிலோவுக்கு இவ்வளோ தண்ணி வச்சு அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு பிரியாணி இலை ஒரு ரெண்டு போட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்து வச்சு அந்த ரவையை வந்து அப்படியே கொட்டிட்டு கலரி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து இந்த மாதிரி தட்டில் போட்டிருக்கேங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் இதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதனால் வந்து ஃபுல்லாக காமிக்கலை, ஜஸ்ட் வந்து எப்படி ப்ராசஸாக இருக்கும்னு மட்டும் சொல்கிறேன். இதே தான் அரிசி மாவில் நம்ம கொலக்கட்டை செய்கிற மாதிரி தான் செய்வாங்கணும். அரிசி மாவு வந்து செஞ்சாலும் ஓகே. இப்போ வந்து இந்த மாதிரி தேங்காய் வந்து நான் ரெண்டு தேங்காய் துருவி அதில் வெல்லத்தை போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கடாயில் போட்டுட்டு ரெடி பண்ணியும் வைக்கலாம், அப்படியேவும் வைக்கலாம். எங்கள் மாமியார் வந்து அப்படியே செய்ய சொன்னாங்க. இங்கே வந்து என்ன செஞ்சாலும் எங்கள் மாமியாரும் உரக்குத்தி சொல்கிற மாதிரி தான் செய்யணும். நான் ஏதாவது சொன்னால் அது வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க, இல்லை இல்லை அது அப்படியே இருக்கட்டும் அப்படி இருக்கட்டும் சொல்லிவிடுவாங்க. அதனால் வந்து அவங்களோட இதுதான். அதனால் சரி அவங்க சொல்கிற மாதிரி செய்யலாம்னு சொல்லிவிட்டு நானும் வந்து அப்படியே பச்சையாகவே பூரணம் வந்து கடாயில் போடாமல் அப்படியே செஞ்சுட்டேன். இந்த பக்கம் வீட்டில் நான் ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து வந்தப்போ அந்த நாலு இப்போ அஞ்சு வருஷம் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெ-, ஒன்றரை வருஷம் போல் இங்கே தான் இருந்தேன். அப்போ வந்து மோஸ்ட்லி எல்லா வேலையும் வந்து அடுப்பில் நான் வந்து செஞ்சுருவேன். பழகிக்கிட்டு ஃபஸ்ட்டில் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் பழகிக்கிட்டேன். கொஞ்சம் அந்த டைமில் மட்டும் சொல்லுவாங்க, அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு. மற்றபடி அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நானே செஞ்சு பழகிட்டேன். இந்த மாதிரி ஸ்வீட்டு செஞ்சு முடிச்சிட்டேன்.
செஞ்சு முடிச்சுட்டு சரி நான் கிளம்புறேன், இங்கே வந்து விளக்கேற்றவே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒன்றும் வீட்டில் வந்து விளக்கேற்றணும், பொழுது போயிடுச்சு. அதனால் நானும் வந்து பசங்களை கூப் பசங்களை கூப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். லேட் ஆகிடுச்சு ஆல்ரெடி. நானும் வீட்டிலேருந்து போகும்போது, அதனால தான் வீடெல்லாம் பெருக்கிட்டு போயிருந்தேன். வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் மாமனார் கூட்டிகிட்டு சாவி எடுத்துகிட்டு கோயிலாண்ட போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன், வந்துட்டாங்க. பசங்களை அனுப்பி கூட்டிகிட்டு வர சொன்னேன், சாவி வாங்கிட்டு வர சொன்னேன். அப்பா வந்து அவங்களே வந்துட்டு இருந்தாங்க கோயிலாண்டேருந்து. சரின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன், வந்துட்டாங்க. சாவி வந்து அவங்க டவல்லே வச்சுருந்தாங்க, மறந்துடுவாங்கனால எங்கேயாவது கீழே விழுந்துரும்னு. அப்புறமா என்ன கொடுத்தாங்க. கதவு திறந்துட்டு உள்ளே போயிட்டு லேட் ஆகிடுச்சுனால பசங்கக்கிட்ட சொன்னேன், விளக்கெல்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போடுங்க அப்படின்னு சொல்லி. பசங்க ரெண்டு பேரும் கடகடன்னு விளக்கெல்லாம் வச்சு எண்ணெய் போட்டு திரியெல்லாம் வச்சு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நெருப்பு பத்திரமா பார்த்து அப்படின்னு சொன்னால் அவங்க பட்டாசு வெடித்து பழகிக்கிட்டாங்க பொறுமையாக. ஆல்ரெடி பட்டாசு வெடிக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி வந்து நெருப்பு ப பிடிக்கணும், பத்திரமா ப சேஃபாக இருக்கணும் அதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதனால் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது லைட்ரு ஒன்று பத்து ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தார். இதெல்லாம் அவர் தான் ஏற்றுனாரா சொல்கிறாரு. எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் எல்லா எல்லா பக்கமும் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நான் போய் சாமிக்கு பூஜை பண்ணேன். அதாவது ஈவினிங்கில் வந்து விளக்கேற்றுறது சந்தியா அப்படின்னு சொல்லி ஒடியாவில் சொல்லுவாங்க. அதை பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பகவத்கீதை படிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தேன். விளக்கு ஏற்றின உடனே வந்து கதவு சாத்திட்டு எப்படி அந்த பக்கம் மறுபடியும் போகிறது, அதனால சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு சொல்லிட்டு உட்காந்தேன். விளக்கு கொஞ்ச நேரம் எரிஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வீட்டுக்கு போகணும், அங்கே வந்து வேலை இருக்கும். அதனால் வந்து எல்லோரும் சீக்கிரமாக வரணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து கதவை எப்படி சாத்திட்டு போகிறதுன்னு சொல்லி அந்த பக்கம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன். எங்கள் நாத்தனார் பையனை வந்து கொஞ்ச நேரம் இங்கே இரு, நான் இப்போ கிளம்புறேன்னு சொன்னேன். வந்து ஃபீவர் அப்படின்றதுனால வரலன்ட்டான். சரி வேறு என்ன பண்ணலான்னு சாமி கும்பிட்டுட்டு ஜன்னலை வந்து திறந்து வச்சுட்டு கதவு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு பசங்களை கூட்டிகிட்டு நான் வந்து சாவி எடுத்துகிட்டு அந்த பக்கம் வீட்டுக்கு போயிட்டேன். பசங்களையும் கூப்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். அந்த பக்கம் வீட்டுக்கு போகலாம், நமக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா படபடியா அப்படின்றது ஜென்ஸ்லாம் வந்து அந்த பூஜை பண்ணுவாங்க, பசங்களும் வந்து அங்கே பிடிச்சி தூக்கணும். அது வந்து ஒரு பூஜை மாதிரி. ஹஸ்பண்ட் வந்து வெளியில் இருக்காங்க, அதனால் பசங்க வந்து கண்டிப்பாக அங்கே போய் பண்ணணும். அதனால் வந்து நான் சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்தேன். விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவு வந்து அப்படியே சாத்திட்டு ஜன்னல் மட்டும் திறந்து வச்சுட்டேன். சரின்னு சொல்லி கிளம்பிட்டு இப்போ அந்த பக்கம் வீட்டுக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி காலையிலேருந்து ஹலத்தா போடவே இல்லை. அதனால சரி காலைல வந்து ஹலத்தாலாம் போட்டுட்டு பசங்களை கூப்பிட்டுட்டு இப்போ அந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அவங்களும் அவங்க வச்சுருந்த பட்டாசெல்லாம் எடுத்துகிட்டு சரி இங்கே ஒரே ஒரு பூத்தொட்டி வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூத்தொட்டி அப்புறம் சுறுசுறா இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பின்னாடி வந்து ஒரு யாரோ கி கிண்டல் பண்ணவொடனே பின்னாடி போயிட்டு ஜர்க் ஆகிட்டு மறுபடியும் முன்னாடி வந்து அதை வச்சான். வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. பட்டாசு கையில் வச்சுக்கிட்டு சின்னவர் போய் அங்கே நின்னார். இந்த பக்கம் வான்னு சொல்லி கூப்பிட்டா அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டார். இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க. சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு கிளம்பிட்டேன்.
Happy Diwali.
கொஞ்ச நேரத்தில் ஏற்கனவே பசங்க நிறைய பட்டாசுலாம் வீட்டு எதிரில் வெடிச்சிட்டாங்க. மீதி பட்டாசு வந்து அந்த பக்கம் வீட்டாண்ட போயிட்டு வெடிக்கணும். அதுக்கப்புறமா கோயிலாண்ட கொண்டு வந்து வெடிப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒடிசாவில் எப்படி தீபாவளி பூஜை கொண்டாடுவாங்கன்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்படி தான் வந்து பிரசாதம் வந்து வீட்டுக்குள்ளே ரெடி பண்ணுவாங்க. ஆக்சுவலி ஒரு ஃபேமிலினா பெரிய ஃபேமிலி, கூட்டு குடும்பமாக இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஒன்றா வந்து ஒரே வீட்டில் எல்லோரும் கொண்டு வந்த பிரசாதத்தை வச்சு செய்வாங்க. இந்த வீடு வந்து எங்கள் மாமனாரோட தம்பி வீடு. இது பக்கத்துலேயே எங்கள் மாமனாரோட அண்ணா வீடு, ரெண்டு வீடும் இருக்கும். இந்த வீட்டிலேருந்து தான் எப்போவுமே பூஜை பண்ணுவாங்க. இந்த இடத்துல அவங்க சின்ன வயசில் இருந்த அப்போ டைம்லேருந்து இங்கே வந்து மண் வீடு இருந்தது. அந்த இடத்துல பண்ணதுனால எப்போவுமே அங்கே தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒரு நாள் மட்டும் எல்லோரும் வந்து இங்கே பண்ணுவாங்க. லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது பெரியவங்க வீடு அந்த பக்கம் இருக்குது, அந்த வீட்டில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு பூஜைக்கு ஒரு ஒரு இடம்னு வந்து வச்சுருப்பாங்க, அங்கே தான் பண்ணுவாங்க. இங்கே அஞ்சு வாழை இலை வாழை இலை வச்சுருப்பாங்க. அந்த வாழை இலையோட முன்பகுதி இருக்குது இல்லையா, அதை தான் வச்சுருப்பாங்க. அதில் பிரசாதம் வந்து யார் யார் வீட்டில் என்னென்ன பிரசாதம் செஞ்சாங்களோ அதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கரும்பு, ஆப்பிள், மாதுளம்பழம், கொய்யாக்காய், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் அவல் பிரசாதம் கொஞ்சம், இந்த மாதிரி அவங்கவங்க வீட்டில் செய்கிறத கொண்டு வந்து வைப்பாங்க. இங்கே வந்து நாங்கள் அவல் பிரசாதம் வைக்கலை, வெறும் பிரசாதம் மட்டும் வீட்டில் செஞ்சது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பழங்கள் இதெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி குச்சியில் நெய் சுற்றி திரி வச்சுருப்பாங்க. அது வந்து சாமிக்கிட்ட எல்லா பிரசாதத்துலேயும் கொளுத்தி வச்சு எங்கள் மாமனார் வந்து மந்திரம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஒருத்தராக வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டோம். கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில் கொண்டு போய் இந்த பக்கத்தில் கட்டி வச்சுருக்காங்க இல்லையா ஒரு குச்சி மாதிரி, அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி இப்போ காமிக்கிறேன். எங்கள் மாமியார் வந்து கும்பிட்ட உடனே எங்கள் பெரிய ஓரக்குத்தி வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டோம். வீட்டில் ஆண்கள் எல்லோரும் பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லோரும் வந்து இந்த குச்சி வந்து வாங்கிட்டு வந்து நீல நீளமாக இருக்கும், அதை வச்சுருப்பாங்க. அதை உடச்சி சின்ன சின்ன குச்சி வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி வச்சுருந்தாங்க. அதை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் எரியிற விளக்குல இப்படி பிடிச்சி மேலே தூக்கி மந்திரம் சொல்கிறாங்க பாருங்கள், கேட்குதுங்களா? இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு எல்லோரும் வந்து ஒரேடியாக பிடிக்க முடியல, பக்கத்தில் கை மட்டும் வச்சுப்பாங்க மேலே. அதுக்கப்புறம் இப்படி பண்ணி மேலே வந்து காமிச்சு, நான் வந்து பயந்துக்கிட்டே இருந்தேன். பக்கத்தில் புடவையெல்லாம் இருக்குது, பீரோ மேலே போட்டு வச்சுருக்காங்க, இங்கே வந்து விழுந்துரு போகுதுன்னு அதெல்லாம் பார்த்து பத்திரமா பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி படபடியா படபடியா அப்படின்னு கூப்பிடுவாங்க சாமிக்கு. எல்லாரையும் கும்பிட்டு அதுக்கப்புறமா அங்கே எங்கள் மூத்தாரெலாம் இருக்காங்கனால நான் கொஞ்சம் இந்த பக்கம் வந்து ஃபோன் வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க எதிரில் அந்த பக்கம் போய் நிற்க முடியாது, அதனால் அப்புறமா இந்த பக்கம் வந்து நின்றுட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் சின்ன மாமனார் வந்து காணோன்னு சொல்லிட்டு அப்பா திட்டினாங்க, எங்கே போயிட்டேன்னு சொல்லி. இப்போ கூட எங்கள் மா சின்ன மாமனார் வந்து எங்கள் மாமனாருக்கு பயப்படுவார்.
அப்புறமா வந்தார். அவர் வந்து டீ குடிக்கலான்னு அப்போ தான் போயிருக்காரு, வந்துட்டார். வந்துட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது வந்து இந்த குச்சி மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது வந்து உடனே வந்து நெருப்பாயிடுதுங்க. அது வந்து பாருங்கள், பற்ற வச்ச உடனே அப்படியே கொட்டுது கீழே. இது என்னன்னு தெரியலை. நான் அது பேர் வந்து என்னன்னு சொல்லி கேட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டுட்டு. இது வந்து அப்படியே வந்து இப்படி பிடிச்சி மேலே தூக்குவாங்க. அந்த நெருப்பு வந்து அப்படியே கீழே கொட்டுது ஃபுல்லாக, அந்த பஞ்சு மாதிரி. அதுக்கு சின்ன பையன் வேறு நின்றுக்கிட்டு இருந்தான். எங்கள் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ரீசெண்டாக வீடியோவில் காமிச்சிருப்பேன் அந்த பையன். அவனை பிடிச்சி பசங்க இழுத்து ஓரமாக நிற்க வச்சாங்க. அவன் வந்து சொன்ன பேச்சை சுத்தமாக கேட்க மாட்டான், ரொம்ப வந்து வாள். அதுக்கப்புறம் அவனை இழுத்து எல்லோரும் வெளியில் வந்து இந்த மாதிரி வெளியில் வந்து கோலமெல்லாம் போட்டிருந்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே பிடிச்சி இப்படி மேலே தூக்கி இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா அந்த மாதிரி மந்திரம். பார்த்தா எங்கள் பசங்க ரெண்டு பேரையும் எங்கே போனாங்கன்னே தெரியல. பட்டாசு வெடிக்கிறேன் பட்டாசு வெடிக்கிறேன்னு எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சத்தம் போட்டேன். அங்கே எல்லோரும் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓடி வந்தாங்க திடுதிடுன்னு வந்து சீக்கிரம் வாங்க, எங்கே போயிருந்தீங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் பசங்களும் வந்துட்டாங்க. பெரியவங்கிட்ட ஒன்று கொடுத்தாங்க, சின்னவன் வந்து அவனை கையில் பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் இவங்க வந்து இவன் சின்ன ஓரக்குத்தி இருக்காங்க இல்லையா, அவங்களோட பையன், அவனுக்கு ஒன்று கொடுத்தாங்க. அதையும் வந்து சரி பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் நின்னாங்க. இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. மேலே வந்து தூக்கி காமிப்பாங்க. இது பார்க்கும்போதே பார்க்கும்போதே நெருப்பு கொட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து கீழே கொட்டும் போதே அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி ஆகி தான் கொட்டுது. அதுக்கப்புறம் இப்படி பிடிச்சிட்டு எல்லோரும் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. மந்திரம் எல்லாம் எங்கள் மாமனார் சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க. எல்லோரும் வந்து அதை கூட சொல்லுவாங்க. அப்புறம் எங்கள் பையனை வந்து சொல்ல சொல்லி எல்லோரும் சொன்னாங்க, சத்தமாக சொல்லுங்கள் சத்தமாக சொல்லுங்கன்னு. அப்புறமா அப்படியே எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இப்படியே பிடிச்சி நெருப்பு. அதுக்கப்புறமா கீழே வந்து கொஞ்சம் கை கிட்ட வரும்போது அதை கீழே போட்டுருவாங்க. அந்த கீழே வந்து அது எரியும். இது வந்து வாசலில் வச்சு இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த நெருப்பு வந்து வாசல் எதிரில் போட்டுடணும். எல்லோரும் வந்து அங்கேருந்து ஒரு ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் பீடி பிடிக்கிற மாதிரி அதை பிடிப்பாங்க. எப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம் இருங்க. அந்த இது வந்து ஒரு ஒரு தடவை வந்து இழுக்கணுமா, அப்போ தான் வந்து சளி தொல்லை இருமல் தொல்லை எல்லாம் இருக்காதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு இது கல்ச்சருமே கூட. எல்லோரும் வந்து ஒன்று ஒன்று பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரி. அப்புறமா லேடிஸும் எடுத்துக்க சொன்னாங்க. எல்லோரும் அங்கேருந்து எங்கள் பசங்க வந்து கொண்டு வந்து கொடுக்க சொல்லி நான் மேலே இருந்து கேட்டேன். நானும் எங்கள் சின்ன ஒன்று விட்டு ஓரக்குத்தி இருக்கா இல்லையா, அவன், நாங்கள் ரெண்டு பேரும் சின்னவங்க, அதனால் இங்கேயே நின்றுட்டு இருந்தோம். எங்கள் பெரிய நாத்தனார் ஓரக்குத்தி மட்டும் கீழே போயிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பசங்க வந்து கொண்டு வந்து இப்படி கொடுத்தாங்க. அப்புறம் சித்தப்பா வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. அவர் தான் சின்ன மாமனார். நான் ஆக்சுவலி வீட்டுக்கு போனோடனே எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன், புது புடவை கட்டியிருக்கேன்னு சொல்லி. அப்போல்லாம் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் இவ தான் வந்து சின்ன ஒன்று விட்டு ஓரக்குத்தி, அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்பீங்க, ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தால அவள் தான். இங்கெல்லாம் வந்து மாமியார் வீடு இல்லையா, அதனால் வந்து புடவை போட்டிருக்கணும்.
இப்போ இந்த மாதிரி எல்லோரும் பாருங்கள், பசங்கள்லாம் கூட அதை வந்து லைட்டாக ஃபுன்னு பிடிச்சிட்டு அப்புறம் ஊதி விடுறாங்க. அது வந்து பசங்கள்லாம் பண்ணும்போது எல்லோரும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்சமாக வந்து இழுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த குச்சியை வந்து அந்த நெருப்பில் போட்டுடணும், அது எரியணும். அதுக்கப்புறம் நானுமே அதே மாதிரி ஒன்று பிடிச்சி இழுத்துட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி அங்கே போட்டாச்சு. எங்கள் மாமனார் இங்கே நிற்கிறாங்கனால எங்கள் சின்ன நான் மாமனார் பாருங்கள், அவங்க அப்படியே பக்கத்தில் போகாமல் அப்படியே திரும்பிட்டு வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எங்கள் மாமனார் வந்து பெரியவங்க, அவங்களுக்கு மூத்தார், அதனால் பக்கத்தில் போக மாட்டாங்க. அப்படி தூரமாக இருந்து தூக்கி போட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் பார்த்து எல்லாம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லோரும் உள்ளுக்குள்ளே வந்து பிரசாதம் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. சரி பிரசாதம் எல்லோரும் நான் லேடிஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு உள்ளே போயிடணும், அப்புறமா வந்து பெரியவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு நான் செஞ்ச ஸ்வீட்டில் ரெண்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். பசங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம வந்து உள்ளே போயிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோம். அவங்க எல்லோரும் அப்புறமா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசாதம்லாம் சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா பிரசாதம் சாப்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்தால் எங்கள் பெரிய ஒன்று விட்ட ஓரக்குத்தி ஸ்வீட் வந்து அவங்க இன்னுமே முடிக்கலை, எல்லாம் பாதி வந்து செஞ்சுருந்தாங்க, மீதி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி உட்காந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்தேன். ஆக்சுவலாக நான் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க பண்ணாமல் தான் வச்சுருந்தாங்க பாதி. நான் வந்து பாதியும் எங்கள் மாமியாரும் சேர்ந்து பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இன்னுமே வந்து நான் பூஜை பண்ணிவிட்டு வந்த அப்புறமா கூட அவங்க முடிக்கலை, அப்படியே வச்சுருந்தாங்க. சரின்ட்டு நான் வந்த உடனே கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிவிடேன், நீ தான் கரெக்டாக பண்ணுறியே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஆமாம் ஆமாம் அப்படியே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வரும்போது பிரசாதம் எல்லாத்தையும் எங்கள் சின்ன மாமியார் வந்து ஒரு கவரில் போட்டுட்டு கொடுத்து அனுப்புனாங்க. பிரசாதம் இப்போ சாமிக்கிட்ட பூஜை பண்ணது, அவங்க வீட்டில் செஞ்ச அந்த ஸ்வீட்டு, இந்த பக்கம் பொண்ணு வீட்டை உரக்குத்தி அவங்க செஞ்ச ஸ்வீட்டு அதையும், அதுக்கப்புறம் நான் அந்த பக்கம் வீட்டில் நான் செஞ்சேன் இல்லைங்களா அந்த ஸ்வீட் வந்து எங்கள் மாமியார் அப்புறமா கொண்டு வந்தாங்க. நான் லைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். பசங்க நான் எல்லோரும் வந்துட்டு இதுக்கு மேலே என்னங்க சாதம் சாப்பிட்றது, சாதம் ட குழம்பு எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு சாப்பிட்றீங்களான்னா பசங்க வேண்டான்ட்டாங்க. பிரசாதம்லாம் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு, எதுவுமே சாப்பிட முடியாதுன்னு சொன்னாங்க. சரி தண்ணி நிறைய குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி நிறைய குடிக்க வச்சு கொஞ்சமாக ஒரே ஒரு வாய் சாதம் போட்டு அதில் சாம்பார் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு வாய் ஊட்டி விட்டேன். நானும் அவ்வளோ சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து முடிஞ்சுதுங்க ஃபுல் டே விலாகு. இவ்வளோ தான் இன்றைக்கி விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.